எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்த இயலும் ஸ்ரீலங்கா இணக்கப்பாட்டில் 34 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் சற்று முன்னர் கொழும்பு ஓட்டசேஜ் ஹோட்டலில் கையெழுத்திட்டுள்ளன. மக்களின் எதிர்காலத்தை கட்டியெழுப்பவே இயலும் ஸ்ரீலங்கா இணக்கப்பாட்டில் 34 அரசியல் கட்சிகள் கூட்டணிகளுடன் இணைந்து கையெழுத்திட்டுள்ளதாகவும் அது வெறுமனே அரசியல் கூட்டணி அல்ல என்றும் இயலும் ஸ்ரீலங்கா இணக்கப்பாட்டில் கையெழுத்திடும் நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய தேவை தவிர்ந்து கடவுச்சீட்டுகளை பெறுவதை தவிர்க்குமாறு கோரிக்கை விடுப்பதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அர்ஷ இலுக்பிட்டிய அறிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் அக்டோபர் மாதம் இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக சில நாடுகள் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கோருவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்யும் நடவடிக்கைகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் அக்டோபர் மாதம் இறுதிக்குள் 50 லட்சம் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகள் பெற்றுக்கொள்ளப்படும் எனவும் அர்ஷ இலுக்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் கேர்ஸ்கில் தான் கைப்பற்றியுள்ள பகுதிகளை யுக்ரைன் தனது இராணுவ அலுவலகத்தை திறந்துள்ளது. ரஷ்யாவின் மேற்கிலுள்ள கேர்ஸ்க் பிராந்தியத்தில் ஊடுருவியுள்ள யுக்ரைன் தான் கைப்பற்றியுள்ள பகுதிகளில் இராணுவ அலுவலகத்தை திறந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த அலுவலகம் சட்டம் ஒழுங்கை பேணுவதற்காகவும் மக்களின் உடனடி மனிதாபிமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவுமே திறந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கேர்ஸ்க் பிராந்தியத்திற்குள் யுக்ரைன் படையினர் முன்னேறியுள்ளன. 12 குடியிருப்புகள் உட்பட 1500 சதுர கிலோமீட்டர்களை அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கின்றனர். எனினும் ரஷ்யாவின் பகுதிகளை கைப்பற்றும் நோக்கம் இல்லை என தெரிவிக்கும் யுக்ரைன் ரஷ்யாவை சமாதானத்திற்கு இணக்க செய்வதற்காகவே இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.